ஜெர்மன் மக்கள் இயற்கை பேரழிவுகள் அல்லது நீண்ட மின்வெட்டு போன்ற அவசர நிலைகளுக்கு தயாராக இருக்க வேண்டும் என அதிகாரிகள் அறிவுறுத்துகின்றனர். குறைந்தது பத்து நாட்களுக்கு போதுமான உணவு மற்றும் பானங்களை வைத்திருப்பது அதிகாரிகளின் முக்கிய பரிந்துரைகளில் ஒன்றாக உள்ளது. இதன் மூலம் ஒவ்வொரு வயது வந்தவருக்கும் நாளொன்றுக்கு அன்னளவாக இரண்டாயிரத்தி இருநூறு கலோரிகள் உணவு கிடைப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். குறித்த உணவு பட்டியலில் உறைந்த பொருட்களை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் மின்சாரம் துண்டிக்கப்பட்டால் அவை பழுதடைய வாய்ப்புள்ளது. அதிகமாக சேமிப்பது கடினமாக இருந்தால் மக்கள் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்கு போதுமான சிறிய பொருட்களுடன் தொடங்கலாம். ஒரே நேரத்தில் அனைத்து உணவுகளையும் வாங்குவது அதிக செலவை ஏற்படுத்தும். இரண்டு கடைகளில் நடத்தப்பட்ட மாதிரி சோதனையில் ஒரு வயது வந்தவருக்கு பத்து நாட்களுக்கு தேவையான உணவை சேமிக்க தொண்ணூறு யூரோ வரை செலவாகும் என்பது தெரிய வந்துள்ளது. நீங்கள் எங்கு எப்போது பொருட்களை வாங்குகின்றீர்கள் என்பதனை பொறுத்து விலைகள் மாறுபடலாம். சில சமயங்களில் பணத்தை சேமிக்க நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட கடைகளுக்கு செல்ல வேண்டியிருக்கலாம். அவசரகால பெட்டியில் உணவு தவிர பிற தேவையான பொருட்களையும் சேமித்து வைக்க வேண்டும். இவற்றில் மெழுகுவர்த்திகள், தீப்பெட்டிகள், டார்ச் லைட்கள், பேட்டரிகள், ஒரு முகாம் கழிப்பறை மற்றும் ஒரு பேட்டரி அல்லது கிரங்க் ரேடியோ ஆகியவை அடங்கும். சோப், கழிப்பறை காகிதம் மற்றும் கிருமிநாசினி போன்ற சுகாதார பொருட்களும் வைக்கப்பட வேண்டும். வெள்ளம் அல்லது தீ விபத்து போன்ற ஒரு அனர்த்தத்திற்கு பிறகு ஏற்படும் சேதத்தை ஆவணப்படுத்த கேமரா அல்லது தொலைபேசியை தயாராக வைத்திருக்க அதிகாரிகள் பரிந்துரைக்கின்றனர். மின்தடை ஏற்படும் போது ஏடிஎம்கள் வேலை செய்யாமல் போகலாம் என்பதால் வீட்டில் ஐநூறு யூரோ அளவிலான பணத்தை வைத்திருப்பது பரிந்துரைக்கப்படுகிறது. மருந்துகள் மற்றும் ஆவணங்களையும் கவனமாக எடுத்து வைக்கவும். முதலுதவி பெட்டியில் வலி நிவாரணிகள், குளிர் மருந்து மற்றும் களிம்புகள் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மருத்துவருடன் கலந்தாலோசித்து சேமித்து வைக்க வேண்டும். பிறப்பு அல்லது திருமண சான்றிதழ்கள் போன்ற முக்கியமான ஆவணங்களை ஒரு கோப்புறையில் சேகரித்து பாதுகாப்பாக சேமிக்க வேண்டும். டிஜிட்டல் அல்லது சான்றளிக்கப்பட்ட பிரதிகளும் பயனுள்ளதாக இருக்கும் என அறிவுறுத்தப்படுகிறது.